நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நேற்று முடித்துவிட்ட இடத்திலிருந்து நாம் தொடரலாம். அமெரிக்காவில் ஒரு டாலர் நோட்டுக்கு பின்னால் இருக்கும் பெரிய முத்திரையின் படத்திற்கு வருவோம். அதில் பொறிக்கப்பட்ட லத்தீன் வார்த்தைகள் மற்றும் எண்கள், பிரமிடின் உச்சியில் உள்ள சகலத்தையும் நோக்கும் சாத்தானின் கண், எல்லையற்ற சூன்யத்தின் ஒளி போன்றவற்றை பற்றி நாம் பார்த்தோம். பொதுவாக வேதாகமத்தில் சொல்லப்படும் போது கர்த்தருடைய கண்கள் என்று பன்மையில் பேசப்படுகிறது. ஆனால் ஒருமையில் கூறப்படும் இந்த கண் இந்த உலகத்தின் ஒவ்வொரு குடிமகனையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறது. இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு குடிமகனையும் கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு தொழில்நுட்பம் முன்னேறியுள்ளது. அமெரிக்கா ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக அமைக்கப்பட்டது. அதன் நோக்கம் கண்ணுக்கு தெரியாத ஒளியின் தூதனாகிய சாத்தானை சிங்காசனத்தில் அமர்த்துவதாகும். வாஷிங்டன் டிசி கூட மேசானிக் வடிவமைப்பின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டது. ஹெலிகாப்டரில் இருந்து பார்க்கும்போது நகரத்தின் வடிவமைப்பு ஐந்து புள்ளிகள் கொண்ட நட்சத்திரமாக காணப்படும் மற்றும் பாஃபிமெட் ஆடு, அது வெள்ளை மாளிகை என்று அழைக்கப்படும் ஜனாதிபதியின் வீட்டின் படுக்கை அறையில் அதன் இடத்தை பெறுகிறது. அதிலுள்ள பறவை சாம் தி ஈகிள் என்று அழைக்கப்படும் கழுகு அல்ல, அது ஃபீனிக்ஸ் பறவை அல்லது சாம்பலில் இருந்து உயிர்த்தெழுவதாக கருதப்படும் அரேபிய புராண கதை பறவை. ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்தில் ஓர் உலக அரசாங்கத்தை நிறுவும் முயற்சி தேவனால் முறியடிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை அது நிறுவப்படும் என்று த லூசிஃபேரியன் எலிட் மற்றும் த குளோபலிஸ்ட் என்று அழைக்கப்படும் உலக மயவாதிகள் கூறுகிறார்கள். பிரமிடில் உள்ள பதிமூன்று படிகள் அல்லது அடுக்குகள் அந்த நேரத்தில் அமெரிக்காவில் இருந்த பதிமூன்று மாநிலங்களையும் லேவியர்கள் உட்பட இஸ்ரவேலின் பதிமூன்று கோத்திரங்களையும் குறிக்கின்றன. பறவையின் மீது இருக்கும் ரிப்பனில் இ புளூரிபஸ் யூனம் என்ற வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறதை காண்கிறோம். இதன் பொருள் பலவற்றிலிருந்து ஒன்று என்பதாகும். இதன் அர்த்தம் என்னவென்றால் அநேக ரகசிய சமுதாயங்களில் இதுவும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்த வளைகுடா போரின் சமயத்தில் பிரசிடென்ட் ஜார்ஜ் புஷ் சீனியர் அவர்கள் ஆயிரம் புள்ளி வெளிச்சத்தை பற்றி குறிப்பிட்டார். அதற்கு அர்த்தம் என்னவென்றால் ஆயிரம் ரகசிய சமுதாயத்தை குறிக்கிறது. பீனிக்ஸ் பறவையின் தலை வலது பக்கமாக திரும்பி இருக்கிறது. இது தீவிர சர்வாதிகாரத்தை குறிக்கிறது. பீனிக்ஸ் பறவையின் நகங்கள் போரில் பதிமூணு அம்புகளும் பதிமூன்று ஒலிவ கிளைகள் சமாதானத்தையும் குறிக்கின்றன. இறுதியாக வாஷிங்டன் டிசியை பற்றி பேசுகையில் அது முதலில் ரோம் என்று அழைக்கப்பட்டது. மேலும் அந்த நிலப்பரப்பின் பெரும் பகுதி ஒரு ஜெசுவிட் பாதிரியால் பரிசாக வழங்கப்பட்டது. வாஷிங்டன் டிசி வர்ஜீனியா மாநிலத்திற்கும் மேரிலாண்ட் மாநிலத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. இதை ஒன்று சேர்த்தால் வெர்ஜின் மேரி லேண்ட் என்று அழைக்கப்படுகிறது. உலகில் இன்னும் இருக்கும் நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகளின் அனைத்து நூற்றி தொண்ணூத்தி ஐந்து அரசாங்கங்களையும் மாற்றி தீவிர சர்வாதிகார அரசாக வரப்போகும் ஓர் உலக அரசாங்கத்தை பற்றி உங்களுக்கு இன்று ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா? இது நல்ல செய்தியாக இருக்காது, ஆனால் அதி சீக்கிரத்தில் நிகழப்போகிறது. நாம் தேவனின் வருகையில் எடுத்துக்கொள்ளும்படி ஆயத்தமாக காத்திருப்போம். நாளை மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.